அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. எடப்பாடி பழனிசாமிக்கு கண்டிப்பாக இரட்டை இலை சின்னம் வேணும். இரட்டை இலை சின்னம் இருந்தால் தான் அவருடைய அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு அங்கீகாரத்துக்குள்ளே வர்றாரு. தேர்தல் ஆணையத்தில் வழக்கு வந்து இருக்குது. அந்த வழக்கு விசாரணை வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருது. இதை வந்து தேர்தல் ஆணையம் தலையிட்டு இது நீங்கள் வந்து ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த இரட்டை இலை வழக்கு சம்பந்தமாக வந்து யார் யாரெல்லாம் மனு கொடுத்துருப்பாங்க இல்லையா, அவங்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு விசாரணை வந்து நடத்தி முடிச்சுட்டாங்க. இப்போ விசாரணை நடத்தி முடித்த உடனே இது யார் யாருடைய மனுக்கள் வந்து இந்த இரட்டை இலை சின்னம் தொடர்பாக வந்து விசாரிக்கிறதுக்கு உகந்தது அப்படிங்கிறத அதை தேர்வு பண்ணுறதுக்காக எல்லாருக்கும் ஒரு சம்மன் அனுப்பி அவங்களையும் வந்து வர வச்சு ஒரு விசாரணை நடத்தி முடிஞ்சுச்சு. இப்போ edappadi Palanisami பொதுச் செயலாளர் வழக்கும் இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்குமே வந்து தேர்தல் ஆணையத்தில் வந்து நிலுவையில் இருக்குது. இப்போ தேர்தல் ஆணையத்தில் வந்து இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்கு நிலுவையில் இருக்கும்போது edappadi Palanisami எதையுமே முன்னிறுத்தி வந்து அதிமுகவுடைய வேலைகளில் செய்ய முடியலை அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணுறாரு, சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடுறாரு. சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவர் என்ன சொல்கிறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலெல்லாம் வர இருக்குது, நாங்கள் வந்து பூத் கமிட்டிலாம் அமைக்கணும், தேர்தல் வேலையெல்லாம் நாங்கள் செய்ய ஆரம்பிக்கணும், அதனால் வந்து இரட்டை இலை சின்னம் தொடர்பான அந்த வழக்கை வந்து விசாரிக்கிறதுக்கு ஒரு காலக்கெடு நிர்ணயிக்கணும் தேர்தல் ஆணையத்துக்கு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு மனு வந்து போடுறாரு. ஒரு விசாரணையும் நடக்குது. அந்த விசாரணையில் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து கூடிய விரைவில் ஒரு முடிவு எடுத்துருவோம், நாங்கள் வந்து விசாரணை நடத்திடுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன அப்படின்னா, இரட்டை இலை சின்னம் இல்லாமல் இவர் வந்து பிரச்சாரத்துக்கு போக முடியாது. இப்போ வந்து கோயம்புத்தூராக இருக்கட்டும், விழுப்புரமாக இருக்கட்டும், அவர் வந்து சுற்றுப்பயணம் போகிறாரு. முன்னாடி வந்து இரட்டை இலை சின்னம் இருக்குது அப்படின்னா அந்த இரட்டை இலை சின்னத்துக்கு நீங்கள் வாக்களிங்க அப்படின்னு சொல்லி அவர் பேச முடியலை. இரட்டை இலை சின்னம் அப்படிங்கிற வார்த்தையை அவரால் வந்து பயன்படுத்த முடியலை. அது வந்து வழக்கு வந்து தேர்தல் ஆணையத்தில் வந்து இருக்குது. இப்போ ஒருவேளை வந்து இரட்டை இலை சின்னம் இல்லாமல் போயிடுச்சுன்னா edappadi Palanisami பொதுச் செயலாளரே இல்லை அப்படின்னு சொல்லி மக்கள் முடிவு பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு தான் அந்த இரட்டை இலை சின்னத்தை அவர் வண்டியில் வந்து கொண்டு போகிறார். ஆளுங்கட்சியான திமுகவை எதிர்த்து பேசுகிறாரே தவிர எங்களுக்கு வந்து அதிமுகவுக்கு வாய்ப்பு கொடுங்க, அந்த இரட்டை இலை சின்னத்துக்கு வாக்களிங்க அப்படின்னு அவர்னால சொல்ல முடியலை. இப்போ அந்த இரட்டை இலை சின்னத்துக்கு வந்து போட்டி நிலவுது இல்லையா, ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரைக்குமே வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய பதவிக்காலம் வந்து இருக்குது, ஒருங்கிணைப்பாளர் பதவிக்காலம் வந்து இருக்குது. edappadi Palanisami அவர் ஒரு போலியாக ஒரு பொதுக்குழுவை கூட்டி தன்னை ஒரு பொதுச் செயலாளராக காட்டிக்கிட்டார். மக்கள் நம்ப தயாராக இல்லை. அவர் ஒரு போலி பொதுச் செயலாளராக இன்றைக்கி வந்து இருக்கிறாரு. நான் தான் ரெண்டு கோடி தொண்டர்களுக்கு தலைவன் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து விளம்பரப்படுத்திட்டு இருந்தாலும் இரட்டை இலை சின்னம் எடப்பாடி பழனிசாமிக்கு போவதில் சிக்கல் எப்படி இருக்குது அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியுடைய பொதுச் செயலாளரே வந்து இன்னைக்கு கேள்விக்குறியாக இருக்குது. அவர் முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டாரா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி இருக்குல்ல. அந்த பொதுச் செயலாளர் வழக்கை விசாரிக்கணும்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு வந்து இப்போ கே சி பழனிசாமி, ராம்குமார் ஆதித்தன் இவங்கெல்லாம் வந்து மனுவை வந்து போட்டிருக்கிறாங்க. இரட்டை இலை சின்னம் தொடர்பாக வந்து யார் யாரெல்லாம் வழக்கு போட்டிருக்காங்க அப்படின்னா புகழேந்தி, இப்போ சூரியமூர்த்தி, அதுக்கப்புறம் ஓபி ரவீந்திரநாத், கே சி பழனிசாமி, காந்தி, ராம்குமார் ஆதித்தன், இத்தனை பேர் ஒரு ஏழு பேர் வந்து மனு போட்டுக்கிறாங்க. அந்த ஏழு பேரில் பார்த்தீங்கன்னா சூரியமூர்த்தியினுடைய மனுவில் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, அதிமுக வந்து சட்ட விதிகள் பிரகாரம் வந்து செயல்படலை, அதிமுக வந்து எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்னு சொல்லி எந்த இடத்துலையுமே வந்து அதனுடைய மூல வழக்குகள் வந்து தீர்ப்பு எதுவுமே வரலை. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும் நீங்கள் இரட்டை இலை சின்னத்தை வந்து நீங்கள் ஒதுக்கக்கூடாது, நீங்கள் தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து ஒரு மனுவை கொடுத்தாரு. அதனுடைய விசாரணை தான் இன்றைக்கி வந்து விஸ்வரூபம் எடுத்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி இந்த இரட்டை இலை சின்னம் தொடர்பாக வந்து யார் யார் மனுக்கள்லாம் வந்து விசாரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கணக்கு எடுப்பாங்கல்ல. இப்போ ஏழு பேர் வந்து மனு போட்டிருக்காங்க. அந்த ஏழு பேர் மனுவில் எந்த மனு அந்த இரட்டை இலை சின்னம் தொடர்பாக வந்து விசாரிக்கிறதுக்கு தகுதியாக இருக்குது அப்படிங்கிறத தேர்தல் ஆணையம் வந்து பார்க்குறாங்க. எடப்பாடி பழனிசாமி பல முறை கூட வந்து முறையிட்டு பார்த்தாரு நீதிமன்றம். நீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்க, அது தேர்தல் ஆணையத்தினுடைய கையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ முந்தா நாள் வந்த விசாரணையில் கூட நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க, இது ஒரு மனுவை வந்து தேர்ந்தெடுத்து விசாரிக்கிறதுக்கு இவ்வளவு க காலக்கெடு வேணுமா, நீங்கள் வந்து விசை விரைந்து விசாரித்து ஒரு உத்தரவை பிறப்பீங்க அப்படின்னு கூட வந்து சொல்லியிருக்கிறாங்க. இருபத்தி ஓராம் தேதி வந்து இரட்டை இலை வழக்கு சம்பந்தமான ஒரு விசாரணை வந்து வர இருக்குது. ஜூலை இருபத்தி ஒன்றில் அந்த விசாரணை வர இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி நேராக யார்கிட்ட போவார் அப்படின்னா அமித்ஷா அவர்கள்ட்ட வந்து போவாங்க. நீ இந்த மாதிரி இரட்டை இலை சின்னம் வந்து இருக்குது, இந்த வழக்கை வந்து வேகமாக வந்து விசாரிக்கணும், எப்படியாவது நமக்கு வந்து இரட்டை இலை சின்னம் வேணும், நம்ம கூட்டணியில் இருக்கிறதுனால இரட்டை இலை சின்னம் இருந்தால் நம்ம வந்து வாக்குலேருந்து அதிகமாக வாங்கலாம், இதை எப்படியாவது வந்து எங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னு சொல்லி அவர் போய் முறையிடுறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ஏன்னா கூட்டணிக்குள்ளே இருக்காங்கல்ல, ஏற்கனவே வந்து பிஜேபி கூட்டணிக்குள்ளே இருந்து தான் சின்ன சின்ன அந்த தற்காலிக தீர்ப்புகள்லாம் வந்து வாங்கினார். அது மாதிரி இப்பவும் வந்து நம்ம வந்து இரட்டை இலை சின்னத்தை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி இருக்கார். அமித்ஷா வந்து ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்கிறாரு, உட்கட்சி விவகாரங்களை நாங்கள் தலையிட மாட்டோம் அப்படிங்கிறதுல வந்து சொல்கிறாங்க. இப்போ சமீபத்தில் நடந்த பேட்டிகளோட அதான் சொல்லியிருந்தார், அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரங்களை நாங்கள் தலையிட மாட்டோம் அப்படின்னு வந்து சொன்னார். அதே மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லுவார், உட்கட்சி விவகாரங்களில் நாங்கள் தலையிட மாட்டோம், நீங்கள் வந்து நீதிமன்றம் மூலயமாவும் தேர்தல் ஆணையம் மூலியமாகவும் நீங்கள் வந்து பார்த்துக்குங்க அப்படின்னு வந்து அவரும் வந்து சொல்லிடுவார். இப்போ அதிமுக வந்து ஒருங்கிணைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து நிறைய இருக்குது, தேர்தல் ஆணையம் கையில் தான் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி கையில் தற்காலிகமாக வந்து அந்த சின்னம் போனாலுமே வந்து ஐயா ஓபிஎஸ் அவர் தான் ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறாங்க. நாளைக்கு வந்து பொதுச்செயலாளர் வழக்கு இதெல்லாம் வந்து விசாரணைக்கு வந்தது அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி வந்து சட்ட விதிகளை மாற்றி எப்படியெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தெரிஞ்சு போகும். அதிமுகவை பொறுத்தளவில் சட்ட விதிகள் தான் ரொம்ப முக்கியம். அதிமுகவோட சட்ட விதிகள் பிரகாரம் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக வந்திருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அப்போ ஒருங்கிணைப்பாளர் கையில் வந்து அந்த இரட்டை இலை சின்னத்தை நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுவார், ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கியே ஆவார்.
ஏன்னா ஐயா ஓபிஎஸ் அவர் கையில் வந்து சின்னத்தை வந்து கொடுத்துருவாங்க. அப்போ ஐயா ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் ரெண்டுலையுமே வந்து எடப்பாடி பழனிசாமியும் ஐயா ஓபிஎஸ் அவர்களும் கையெழுத்து போட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து ரெண்டு பேருமே கையெழுத்து போட்டு தேர்தலை சந்திச்சிட்டாங்க அப்படின்னா ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருப்பாங்க, இணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமி இருப்பார். இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிற ஒரே அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா பிஜேபி தான். பிஜேபியை நம்ம எப்படியாவது காக்கா பிடிச்சாவது ஏதாவது ஒன்று பண்ணியாவது நம்ம அந்த இரட்டை இலை சின்னத்தை நம்ம எப்படியாவது வாங்கிடணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் அவர் வந்து இருக்கிறாரு. ஆனால் பிஜேபி ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. இது உட்கட்சி விஷயங்க, நாங்கள் இதை தலையிட மாட்டோம் அப்படின்னு அவங்களும் வந்து சொல்கிறாங்க. தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த இரட்டை இலை சின்னம் தொடர்பான அந்த வழக்கை வந்து விசாரிக்கிறதுக்கு ரொம்ப காலதாமதப்படுத்துகிறாங்க மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இது விசாரணை நடந்தா நடத்துனாங்க அப்படின்னா இந்த சின்னம் வந்து யாருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடும் இல்லையா? அந்த இரட்டை இலை சின்னம் வழக்கு தொடர்பாக விசாரிக்க எந்தெந்த மனுக்கள் வந்து உகந்ததாக இருக்குது அப்படிங்கிறத இன்னும் வந்து தேர்தல் ஆணையம்னால முடிவு பண்ண முடியலை. திடீர்னு இருபத்தி ஓராம் தேதி வர விசாரணை வர இருக்குது. அதுக்குள்ளே ஒரு உத்தரவை வந்து தேர்தல் ஆணையம் போடுவாங்களா அப்படின்னா அந்த உத்தரவை போடுவதற்கான வாய்ப்புகளுமே வந்து கிடையாது. அன்னைக்கு தேர்தல் ஆணையம் என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இரட்டை இலை சின்னம் தொடர்பாக தேர்தல் ஆணையத்துக்கு உட்பட்ட விதிகளுக்கு கீழே எப்படி விசாரணை நடத்துகிறாங்க அப்படின்னா எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி மேலேயும் வந்து பிஜேபிக்காரங்க வந்து ஒரு நம்பகத்தன்மை இல்லை அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா ஒன்று வந்து இப்போ கூட்டணி ஆட்சினாங்க, அதுக்கப்புறம் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் அதிமுகவில் ஒருத்தர் அப்படின்னாங்க. இன்றைக்கி கூட அமித்ஷா அவர்கள் வந்து தமிழகத்தில் வந்து கூட்டணி ஆட்சி தான், அதிமுக ஆட்சி அமைச்சாலுமே நாங்கள் வந்து அது அமைச்சரவையில் இடம் பெறுவோம் அப்படிங்கிற மாதிரியும் பேசியிருக்கிறாங்க. திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி அவர்கள் போட்ட வழக்கு தான் இன்றைக்கி வந்து எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒரு சிக்கலாக இருக்குது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை மட்டும் நம்பி அவர் தான் அதிமுக அப்படின்னு சொல்லி ஒரு சின்னத்தை ஒதுக்க முடியாதுல்ல. அவர் வந்து இன்னைக்கு வந்து பொதுச் செயலாளர்னு சொல்லி அவர் தன்னைத்தானே சொல்லிக்கிட்டாலும் அவர் வந்து முறையாக வந்து பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கிறாங்களா? ஏன்னா புரட்சித் தலைவி அம்மா இருக்கும்போது ஒன்றரை கோடி தொண்டர்கள் தான் இருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுத்து இரண்டு கோடி தொண்டர்கள்னு சொல்கிறாங்க. அப்போ இதில் வந்து முரண்பாடுகள் வந்து இருக்குது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து இன்னும் ஒருங்கிணைப்பாளராக தான் இருக்கிறாங்க. அப்போ ஒருங்கிணைப்பாளர் கையில் வந்து சின்ன ஒருவருக்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு அப்படின்னா எப்படியாவது சின்னத்தை நம்ம வாங்கணும்னு சொல்லி தான் நீதிமன்றத்தை போய் அணுகிறாரு. நீதிமன்றத்தை போய் அணுகுனாலும் அந்த வழக்கை வந்து யார்கிட்ட வந்து திசை திருப்பி விடுவாங்க அப்படின்னா தேர்தல் ஆணையம் கையில் இருக்குது, அவங்க என்ன உத்தரவு பிறப்பிக்கிறாங்களோ அதுதான் அப்படிங்கிற மாதிரி நீதிமன்றமும் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு அப்படின்னா நீதிமன்றம் மூலம் இது தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கார். சீக்கிரம் விசாரிக்க சொல்லுங்கள், கால நிர்ணயம் பண்ண சொல்லுங்கள், எங்களுக்கு வந்து தேர்தல் வேலையெல்லாம் இருக்குது, நாங்கள் வந்து பூத்து வேலையெல்லாம் வந்து பார்க்கணும், அப்போ இருக்கையில் எங்கள் இரண்டு சின்னம் இல்லாமல் நாங்கள் வந்து களத்துக்குள்ளே போக முடியாது அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அந்த தேர்தல் ஆணையத்தை வந்து நீதிமன்றம் மூலம் வந்து அணுகிறாரு. ஆனால் தேர்தல் ஆணையம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நாங்கள் வந்து கூடிய விரைவில் ஒரு உத்தரவை பிறப்பிப்போம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. கூடிய விரைவில் கூடிய விரைவில்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்களே தேர்தல் ஆணையம். எத்தனை எந்தெந்த எத்தனை நாளில் நாங்கள் வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு இதுவரையிலையும் அவங்க சொல்லலை. தேர்தல் ஆணையம் முறையாக இந்த இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்கை விசாரித்தாங்க அப்படின்னா edappadi Palanisamiக்கு இரட்டை இலை சின்னம் கிடைக்காது. ஒருங்கிணைப்பாளர் கையில் வந்து இரட்டை இலை சின்னம் கிடைச்சது அப்படின்னா ஒருங்கிணைந்த அதிமுகவாக தான் உருவாகும். ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்குனா ஐயா ops அவர்களும் edappadi Palanisami அவர்களும் ரெண்டு பேருமே சேர்ந்து கையெழுத்து போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. ஏன்னா பிஜேபிகிட்ட போனாலும் அதை அவங்க தான் அதைத்தான் சொல்ல போகிறாங்க. உங்களுடைய சண்டையை நீங்கள் அப்புறம் பார்த்துக்குங்க, இந்த தேர்தலை நீங்கள் ஒற்றுமையாக இருந்து நீங்கள் வந்து தேர்தலை சந்திங்க. ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் ரெண்டு பேருமே வந்து இணைஞ்சு வந்து தேர்தலை சந்திங்க. இரட்டை இலை சின்னத்தை வந்து நம்ம கொடுக்க சொல்லுவோம், கொடுத்து ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் ரெண்டு பேருமே கையெழுத்து போட்டு முதல்ல இந்த தேர்தலை சந்திங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து தேர்தல் ஆணையமாக இருந்தாலும் சரி நீதிமன்றமாக இருந்தாலும் சரி நீங்கள் முறையிட்டுக்குங்க அப்படின்னு சொல்லிவிட்டு பிஜேபி கை கழுவிட்டு விட்டுருவாங்க. edappadi Palanisami கதி அதோ கதி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் edappadi Palanisamiக்கு தான் என்ன பயம் அப்படின்னா இரட்டை இலை சின்னம் கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. இரட்டை இலை சின்னம் கையில் இருந்தால் தான் நம்ம பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லிவிட்டு edappadi Palanisami நம்பிக்கிட்டு இருக்கிறாரு. தேர்தல் ஆணையம் என்ன முடிவு எடுக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். இது நீதிமன்றத்தில் ஜூலை இருபத்தி ஒன்றில் ஒரு விசாரணை வருது. அந்த விசாரணையில் என்ன மாதிரியான முடிவுகள் வந்து இது தேர்தல் ஆணையம் என்ன மாதிரியான பதில்களை சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.